ஹன்ஸ் ஜாப்க்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்கள் ஒரு பெண் செவிலியராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது. நல்ல செய்தி என்னவென்றால் இது ஒரு இலவச ஆட்சேர்ப்பு. இந்த பதவிகளுக்கு தகுதி பெற உங்களுக்கு நர்சிங்கில் இளங்கலை அறிவியல் Bachelor of Science in Nursing பட்டம் தேவை. மேலும் நீங்கள் சவுதி அரேபியாவில் உள்ள அல் சலாம் மற்றும் அலாசா மருத்துவமனையில் பணியாற்றுவீர்கள். உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் சம்பளம் மாற்றத்தக்கது. சவூதி தொழிலாளர் சட்டத்தின்படி இலவச தங்குமிடம், உணவுப்படி, இலவச போக்குவரத்து, மருத்துவ காப்பீடு, ஊதியத்துடன் கூடிய விடுமுறை மற்றும் மேலதிக நேர சலுகைகள் உள்ளிட்ட கவர்ச்சிகரமான சலுகைகளின் தொகுப்பு. நீங்கள் ஆர்வமாக இருந்தால் தயவு செய்து பின்வரும் முகவரியில் எங்கள் சென்னை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.